அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, வணக்கம். புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் பிப்ரவரி ஐந்தாம் தேதியில் இருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மிதுன ராசினருக்கு அவர் ராசிநாதன், நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கும் அதிபதி. ராசிநாதனும் சுகஸ்தானாதிபதியுமாகிய புதன் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் சனியுடன் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே தாங்கள் விடா முயற்சியுடன் எந்த காரியத்திலும் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். சுக்கிரனின் சஞ்சாரம் ஏற்கனவே பேச்சில் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடியும். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. வாக்கு கொடுத்துவிட்டு நிறைவேற்றுவதில் தடைகள், தாமதங்கள் உண்டாகலாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. தரகு, கமிஷன், ஏஜென்சி தொழிலில் உள்ளவர்கள் பிறருக்கு ஜாமீன் கொடுப்பதை அறவே தவிர்க்க வேண்டும். கடன் தொந்தரவு இருக்கப்படாது. தொழில் வியாபாரம் ஓரளவு மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல தான் இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. கல்வி ஸ்தாபனங்களில் உள்ளவர்கள் மாணவர்களை படிக்க வைக்க சற்று சிரமப்படலாம். பிள்ளைகள் சொன்னபடி கேட்க மாட்டார்கள். அவர்களை விட்டு கொடுத்துதான் பிடிக்க வேண்டும். பணி நிமித்தமாக பிரயாணம் ஏற்படலாம். குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. யோசிக்காமல் பேசக்கூடாது. எந்த ஒரு வார்த்தையையும் யோசித்து பேசுங்கள். திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள் குறையும். வேலை பளு குறையும். உழைப்பு வீணாகும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். ஆக மனக்கவலை நீங்கலாம். வாகனம், பூமி மூலம் லாபம் கிடைக்கும். கல்வியில் இருக்கும் மந்த நிலை மாற புதன் பகவான் நவகிரகத்தில் உள்ள புதனை வழிபாடு செய்யுங்கள். புதனுக்கான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். மகாவிஷ்ணுவின் மந்திரத்தை சொல்லலாம். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். ஆக மிதுன ராசினருக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி இருக்கிறார். அந்த சனி பகவானுடன் இவரும் புதன் பகவானும் இணைவதால் ஒரு ஐம்பது சதவிகித லாபங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் புதன் பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலோ நீச்சம் அடைந்திருந்தாலோ இல்லாவிட்டால் மறைந்திருந்தாலோ தான் தங்களுக்கு கஷ்டம். கோயிலுக்கு சென்றால் ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள். வீட்டில் அமைதியாக பேசுங்கள். ஆர்ப்பாட்டம் கூடாது. தனியாக பேசக்கூடாது. உடலில் உடல் நலனில் கவனம் தேவை. வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.